வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எறா குழம்பு தான் பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா சட்டி வச்சாச்சு. சட்டி காயிட்டும். காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றணும். ஃபர்ஸ்ட் மண் சட்டிக்கு அதுக்கும் நல்லா சூடு ஏறிடும். இப்போ எண்ணெய் ஊற்றிங்க, ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. ஊற்றிட்டு இதில் அடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட்டு வெந்தயம் வெந்தயம் வந்து தேவையான அளவு அது லைட்டாக பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரியுதா? இப்போ அடுத்தது என்ன பண்ண போறோம்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அடுத்தது நம்ம வீட்டில் போட்ட வடவம், கருவடவம் அது கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ இதில் சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா வெங்காயத்தை சேர்த்து போட்டோம் பார்த்தீங்களா? இதை நல்லா நம்ம வதக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மண் சட்டியில நல்லா சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்குறோம் இல்லையா, நல்ல வாசனை சூப்பராக வருதுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிடுச்சு. ரொம்ப வதங்க வேணாம், இதுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும். ஒரு பொன்னிறமாக வதங்கினா போதும். அடுத்ததுல என்ன நம்ம சேர்க்க போறோம்னா தக்காளி, ஒரு தக்காளி போதும். புளிப்பு புளி தானே நம்ம சேர்க்குறோம், அதனால ஒரு தக்காளி நல்லா சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை நல்லா அதில் போட்டு வதக்க போகிறோம். நம்ம இப்போ இன்னைக்கு எவ்வளோ இறா எடுத்திருக்கோம்னா முக்கால் கிலோ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ இன்னைக்கு என்னன்னா எறா குழம்பு தான், வேற எதுவும் கிடையாது. எறா குழம்பு சாதம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது எதுக்கு சாப்பிட்லான்னா சப்பாத்தி இது மாதிரி எல்லாம் சாப்பிட முடியாது, ஏன்னா நம்ம கிரேவி வைக்க போறது கிடையாது, குழம்பு தான் வைக்க போறோம். அதனால இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு வெங்காயமும் தக்காளியும். ரொம்ப வதங்க வேணாம், வதங்கினது போதும். இப்போ இதுல என்னன்னா நம்ம கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சிருக்கோம், ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சிருக்கோம், அதை இதுல போட்டுக்கலாம். பச்சை வாசனையா இருக்கும்ல கத்திரிக்காய், இதுல போட்டு வதக்கணும்னா நல்ல வாசனையா இருக்கும். அடுத்து இதோடைய அரிஞ்சு வச்சிருக்க முருங்கைக்காவை இது உள்ள போட்டு ரொம்ப வதக்க வேணாம், சும்மா கொஞ்சம் ஒரு கரெக்டா இந்த காயெல்லாம் போட்டோம்னா வச்சுக்கோங்களேன் பச்சையா ஒரு மாதிரி வாடை வரும். அதனால இதில் லைஸாக வதக்கி போட்டோம்னா அந்த வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் ஃப்ளேவர் வந்து ஒரு நல்ல வாசனை கொடுக்கும் நம்மளுக்கு, நல்லா இருக்கும் சாப்பிட. பார்த்தீங்கன்னா ரொம்ப வதக்க வேணாம். அடுத்தது என்னன்னா இதுல என்ன ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்ல புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். அதுல வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சிருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், அதனால காரம் ரொம்ப இல்லை, அதனால நான் நாலு ஸ்பூன் சேர்த்து கரைச்சி வச்சிருக்கேன். இதை இதுல இப்போ கலந்துக்க போறோம். கலந்தாச்சு பாருங்க.
கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை இதில் ஊற்றிட வேண்டியது. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சு காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சிருக்கோம், அதை இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்தாதான் குழம்பு டேஸ்டாக இருக்கும். அதை அப்புறம் பார்க்கலாம். வாங்க இதை கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி வந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, இப்படி வந்துருச்சு. இப்போ என்ன சேர்க்க போறோம்னா, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்க போறேன். தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்த்தாதான் எறா குழம்புக்கே ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து இப்படி கலரி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்க வேணாம். நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க நம்மளுக்கு. அதனால தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு எப்படி சுண்டி வந்துருச்சா, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் இதுல நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம்ல எறா, அதை சேர்க்க போறோம். இது ஈஸியா நீங்க வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துல எறா குழம்பு வச்சிடலாம். பெரிய ஒரே இதெல்லாம் கிடையாது. ஈஸியா நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு என்னன்னு. நீங்க பேச்சுலரா இருந்தா கூட ஈஸியா ஒரு பத்து நிமிஷத்துல எறா குழம்பு, எறா சாப்பிடணும்னா குழம்பு மாரி சாதத்துக்கு வச்சுக்கலாம், இட்லிக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம். கிரேவி மாரி இருக்காது, குழம்பா இருக்கும். அவ்வளவுதான். நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது இப்ப ஒரு கொதிக்கு கொதி வருது பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதுல எறா சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம். எறா ரொம்ப கொதிச்சா லப்பர் மாரி ஆயிடும். அதனால எறா ரொம்ப கொதி போட்டு கொதிக்க கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோடனே எறாவை இறக்கி வச்சிருவோம். இப்போ பாத்தீங்கன்னா முக்கால் கிலோ எறா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். இதை இப்போ நம்ம குழம்புல சேர்க்க போறோம். குழம்பு வந்து எறா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்கணும். ரொம்ப கொதிச்சோம்னா எறா வந்து ரப்பர் மாரி ஆயிடும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுன்னா சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு சாப்பிட, குழம்பும் நல்லா இருக்கும். எறாவை இப்போ இதுல போட்டுட்டோம் பாருங்க. அஞ்சே நிமிஷம் தான் கொதிக்கணும் மக்களே. ரொம்ப கொதிச்சா எறா ரப்பர் மாரி ஆயிடும், உங்களுக்கு கடிக்கவே முடியாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுன்னா சாஃப்டா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் எறா. பாத்தீங்களா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், எறா எல்லாம் அப்படி இருக்கு, ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப வேலையே கிடையாது. ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க எறா குழம்பு டேஸ்டா செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எறா நல்லா வெந்துருச்சு. அஞ்சு நிமிஷத்துல குழம்பு ஆஃப் பண்ணிட்டோம். செஞ்சு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். Thank you மக்களே.